அத்தியாயம் முப்பத்தொன்று. செங்கிஸ்கானின் வாரிசுகள், சாம்ராஜ்யத்தின் நீட்சி. Genghis Khan மறைந்த பிறகு மங்கோலியப் பேரரசு சிதறிப்போகும் என கருதியவர்களுக்கு பதில் வேறு விதமாக இருந்தது. அவனது வாரிசுகள் Genghis Khan உருவாக்கிய அந்த அஸ்திவாரத்தின் மீது ஒரு மாபெரும் மாளிகையை கட்டினர். அவரது மூன்றாவது மகன் ஒக்டாய் கான் பேரரசராக பொறுப்பேற்றார். ஒக்டாய் தனது தந்தையைப் போல ஆக்ரோஷமானவர் அல்ல, ஆனால் அவர் ஒரு சிறந்த நிர்வாகி. அவர் காரகோரம் நகரை ஒரு மாபெரும் தலைநகராக மாற்றினார். ஒக்டாயின் காலத்தில் மங்கோலியப் பேரரசு ஐரோப்பாவின் இதயப் பகுதிக்குள் நுழைந்தது. தளபதி சுபுடை தலைமையிலான படைகள் ரஷ்யா, போலந்து மற்றும் ஹங்கேரி நாடுகளை சிதைத்தன. வியன்னா நகரத்தின் வாசலில் மங்கோலிய குதிரைகள் நின்றன. ஒக்டாய் மட்டும் மரணமடையாமல் இருந்திருந்தால் ஒருவேளை முழு ஐரோப்பாவும் மங்கோலியர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்திருக்கும். ஒக்டாயின் மரணம் ஐரோப்பாவை காப்பாற்றிய ஒரு விதியாக கருதப்படுகிறது. இதற்கிடையில் செங்கிஸ்கானின் பேரன் படுகான் கோல்டன் ஹோர்டு எனப்படும் ஒரு மாபெரும் பேரரசை ரஷ்யாவில் நிறுவினான். அந்த பேரரசு பல நூற்றாண்டுகள் ரஷ்யாவை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தது. மற்றொரு பேரன் ஹீலாகு கான் பாரசீகம் மற்றும் மத்திய கிழக்கை தாக்கினான். கிபி பன்னிரண்டு ஐம்பத்தெட்டு இல் பக்தாத் நகரை அவன் தரைமட்டமாக்கினான். இஸ்லாமிய பொற்காலம் அங்கே முடிவுக்கு வந்தது. ஆனால் செங்கிஸ்கானின் வாரிசுகளிலேயே மிகவும் புகழ் பெற்றவர் குப்லாய் கான். அவர் முழு சீனாவையும் கைப்பற்றி யுவான் வம்சத்தை நிறுவினார். குப்லாய் கான் ஒரு சிறந்த நாகரிகவாதியாக கருதப்பட்டார். மார்க்கோ போலோ போன்ற பயணிகள் அவரது அவைக்களத்திற்கு வந்து வியந்து போயினர். குப்லாய் கானின் காலத்தில் மங்கோலிய பேரரசு உலகிலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பைக் கொண்ட பேரரசாகத் திகழ்ந்தது. Genghis Khan தனது வாரிசுகளுக்கு வாளை மட்டும் விட்டுச் செல்லவில்லை, அவர் ஒரு உலகளாவிய சிந்தனையை விட்டுச் சென்றார். அவரது வாரிசுகள் வெவ்வேறு மதங்களைத் தழுவினார்கள். சிலர் இஸ்லாமியர்களாக மாறினர், சிலர் புத்த மதத்தை பின்பற்றினர், சிலர் கிறித்தவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் செங்கிஸ்கானின் இரத்தத்தையே தங்களின் உயர் அடையாளமாய் கருதினர். செங்கிஸ்கிட் வம்சத்தைச் சார்ந்தவர்களுக்கு மட்டுமே ஒரு நாட்டை ஆளும் தகுதி உண்டு என்ற விதி பல நூற்றாண்டுகள் வரை நீடித்தது. இந்த வாரிசுகளின் ஆட்சி மங்கோலிய புகழை உலகெங்கும் கொண்டு சென்றது. இந்தியாவின் மொகலாயப் பேரரசு கூட தங்களை செங்கிஸ்கானின் வம்சாவளிகள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமிதம் கொண்டனர். Genghis Khan விதைத்த அந்த ஒரு சிறிய விதை ஒரு உலகளாவிய மரமாக வளர்ந்தது.
அவரது வாரிசுகள் உலக வரைபடத்தையே மாற்றி எழுதினர். மங்கோலிய பேரரசு இறுதியில் பல பகுதிகளாக பிரிந்தது. ஆனால் Genghis Khan உருவாக்கிய அந்த மனோபாவம் அங்கே இன்னும் உயிரோடு இருந்தது. மக்கள் இன்னும் கான் என்ற பட்டத்திற்காகவும் செங்கிஸ்கானின் சட்டங்களுக்காகவும் தங்களின் உயிரைக் கொடுக்க தயாராக இருந்தனர். ஒரு சாதாரண நாடோடி தொடங்கிய அந்த பயணம் ஒரு உலகளாவிய வரலாற்றின் முடிவில்லா தொடக்கமானது. Genghis Khan தனது வாரிசுகள் மூலமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.